மூன்று மாதங்களில் அதிக வருவாயை ஈட்டியது இலங்கை சுற்றுலாத்துறை. பிள்ளையானுடன் பேச ரணில் விடுத்த வேண்டுகோள் நிராகரிப்பு. கடவுச்சீட்டு வழங்கும் சேவைகள் தொடர்பில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அறிவிப்பு. துணை இராணுவ படையினர் நடத்திய தாக்குதலில் 400க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர். குட் பேட் அக்லி தயாரிப்பாளரிடம் 5 கோடி ரூபாய் கேட்கின்றார் இளையராஜா.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் என்கின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தனுடன் பேச ரணில் விடுத்த வேண்டுகோள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா உறுதிப்படுத்தியுள்ளார். சிவநேசதுரை சந்திரகாந்தனுடன் தொலைபேசி மூலம் உரையாட அனுமதிக்குமாறு கடந்த 9ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். சிவநேசதுரை சந்திரகாந்தனை சந்திப்பதற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவிற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
2025ஆம் ஆண்டின் முதல் 3 மாதங்களில் இலங்கையின் மொத்த சுற்றுலா வருமானம் 1122.3 மில்லியன் அமெரிக்க டாலர் பதிவாகியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மார்ச் 2025 மட்டும் 354 மில்லியன் டாலர்கள் சுற்றுலா வருமானமாக பதிவாகியதன் மூலம் இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் சுற்றுலா வருமானம் 1 பில்லியன் டாலர் எல்லையை கடந்துள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் புள்ளி விவரங்களின் 2025 முதல் 3 மாதங்களில் 7,22,276 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர்.
தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார அலுவலகம் பரந்தனில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே சந்திரமூர்த்தி ரஜீவன் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்திலே பூநகரி, பளை, கண்டாவளை, கரைச்சி பிரதேசங்களிலே வாழ்கின்ற மக்கள் பல்வேறு பிரச்சனை எதிர்நோக்கி வருகின்றார்கள். கடந்த காலங்களிலே அபிவிருத்திகள் வந்து மிக ஒழுங்கான முறையில் நடைபெறவில்லை. அதனால் மக்கள் மிகவும் கவலையுடனும் மிகவும் எதிர்பார்ப்புடன் இருந்ததன் காரணமாகத்தான் தேசிய மக்கள் சக்தி மக்களுடைய ஆதரவை பெற்று ஒரு 159 பாராளுமன்றங்களை உறுப்பினர்களை கொண்ட ஒரு பெரிய சபையாக இன்று இலங்கை பூராக வியாபித்திருக்கின்றது. அதிலே குறிப்பாக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்திலே 81,000க்கு மேற்பட்ட வாக்குகளை வழங்கி 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த கிளிநொச்சி யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு வழங்கியிருக்கின்றது. அது ஒரு மக்களின் சிறந்த ஒரு தெரிவாகும். ஏனென்று சொன்னால் இன்று பல விடயங்கள் எங்களுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் முகமாக நாங்கள் இந்த பாதீட்டிலே ஒரு பெருமளவு தொகையான நிதியை ஒதுக்கி இருக்கின்றோம். அந்த நிதிக்கூடாக இந்த டிசம்பருக்குள்ளே பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே
கடவுச்சீட்டு வழங்கும் ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைகள் ஏப்ரல் 17 வரை வரையறுக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த நாட்களில் டோக்கன்கள் பகிர்வு மதியம் 12 மணி வரை மட்டுமே இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாள் சேவைக்காக செயற்பட்டு வந்த 24 மணி நேர சேவை 17ஆம் திகதி வரை இயங்காது எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கடந்த 4 நாட்களில் அதிவேக நெடுஞ்சாலைகள் மூலம் 17.4 கோடி ரூபாவிற்கு அதிகமான வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த 4 நாட்களில் கிட்டத்தட்ட 5 லட்சம் வாகனங்கள் அதிவேக நெடுஞ்சாலையில் பயணித்துள்ளதாகவும் நேற்று மட்டும் 19,637 வாகனங்கள் கடந்து சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 39 மில்லியன் ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது.
அஜித் நடித்த குட் பேட் அக்லி பட தயாரிப்பாளருக்கு இசைஞானி இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இந்த படத்தில் தனது பாடல்களை அனுமதியின்றி பயன்படுத்தியதால் 5 கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டு இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். தனது அனுமதியின்றி தனது பாடல்களை பயன்படுத்தியதற்காக 5 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும். 7 நாட்களில் எழுத்துப்பூர்வ நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். இளையராஜா இசையமைத்த நாட்டுப்புற பாட்டு எனும் படத்தில் இடம்பெற்ற ஒத்த ரூபாயும் தாரேன் என்ற பாடலும், விக்ரம் படத்தில் என் ஜோடி மஞ்சக்குருவி பாடலும், சகலகலா வல்லவன் படத்தில் இடம்பெற்ற இளமை இதோ இதோ உள்ளிட்ட ரெட்ரோ பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. கடந்த ஆண்டு வெளியான மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்படத்தில் இடம்பெற்ற கண்மணி அன்போடு பாடலுக்கு ராயல்டி கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அதேபோல் கூலி திரைப்படத்தின் டைட்டிங் அறிவிப்பு டீசர் கடந்த ஆண்டு வெளியானது. கூலி டீசர் அதில் ரஜினி நடித்த தங்கமகன் படத்தில் வா வா பக்கம் வா பாடலின் டிஸ்கோ இசை பயன்படுத்தப்பட்டிருந்தது. இதை தனது அனுமதியின்றி சன் பிக்சர்ஸ் பயன்படுத்தியதற்காக இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியிருந்தார்.
சூடானின் டார்ஃபர் பகுதியில் துணை இராணுவ படையினர் நடத்திய தாக்குதல்களில் 400க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. சூடான் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட டார்ஃபர் மாநிலத்தின் தலைநகரை மீட்கும் முயற்சியில் துணை இராணுவ படையினர் ஈடுபட்டிருந்தனர். இதன்படி டார்ஃபர் பகுதியில் உள்ள அகதிகள் முகாம்கள் மீது துணை இராணுவ படையினர் தரைவழி மற்றும் வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருந்தனர். இதனால் மில்லியன் கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது.